தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு இதோ வந்து விட்டார், வந்து விட்டார். நமது வெற்றி வேட்பாளர் இதோ வந்து விட்டார். நமது வெற்றி வேட்பாளர் திருமதி ராதிகா சரத்குமார் அவர்கள் உங்கள் மத்தியில் வாக்குகள் கேட்டு இதோ வந்து விட்டார், வந்து விட்டார். மோடிஜியின் ஆசி பெற்ற வெற்றி வேட்பாளர் ராதிகா சரத்குமார் அவர்கள் இதோ வந்து விட்டார், வந்து விட்டார். அரசியல் சிங்கம் அண்ணாமலையின் ஆசி பெற்ற வெற்றி வேட்பாளர் இதோ வந்து விட்டார், வந்து விட்டார். நமது வெற்றி வேட்பாளர் திருமதி ராதிகா சரத்குமார் அவர்கள் உங்கள் மத்தியில் தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு.
தேர்தல் வருகின்றது. நீங்கள் எல்லாரும் எல்லாரும் சிறப்பாக செயல்பட்டு ஒரு பெரிய வெற்றியை எனக்கு உங்கள் சகோதரிக்கு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கிட்டு கேட்டுக்கொண்டு உங்கள் சின்னம் தாமரை சின்னம், தாமரைக்கு வாக்களிங்கள் என்று. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தொகுதியில் உங்கள் வேட்பாளராக, பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக தாமரை சின்னத்தில் நான் இங்கே போட்டியிடுகின்றேன். நீங்கள் அனைவரும் உங்கள் பொன்னான வாக்குகளை எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நான் கடந்த சில நாட்களாக நிறைய எல்லா ஊரும் கிராமம் குக்கிராமம் வரைக்கும் நான் பிரச்சாரம் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். எல்லா இடத்துலயும் நான் பார்க்கின்ற பிரச்சனைகள் எக்கச்சக்கம். என்னுடைய ஒரே கேள்வி, இந்த பத்து வருஷமாக இங்க ஒரு எம்பி இருந்தாரு, இதை ஏன் செய்யவில்லை? இப்ப நான் இங்க இருக்கிற ஒவ்வொரு தெருக்குள்ள போகும்போது என் கணவர் எப்பவுமே சொல்லுவாரு, அருப்புக்கோட்டைக்கு தறியும் டிவியும் தான் பிரதானமானது. இதை வந்து மக்களை ஏமாத்திக்க ஒரு ஒரு நிமிஷமா ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் நான் பேசி முடிக்கிறேன். இங்க ஏன் மக்கள் வந்து ஏன் நீங்க வஞ்சிக்கப்படுறீங்க, ஏன் உங்களை ஒதுக்கி வைக்கிறாங்க? அப்ப நான் இப்ப கூட ஒருத்தரை கேட்டேன், இது ஏன் இதுக்கு ஒரு தீர்வு காணாம இருக்கு? நாங்க நிறைய மனுக்கள் கொடுத்தோம், அது என்னமோ யாருமே இங்க வரமாட்டேன்றாங்க, இங்க எதுவுமே செய்ய மாட்டேன்றாங்கிறது ஒரு குற்றமாக இருக்கு சார்.
அவங்க ஏன் செய்யல, எதுக்காக செய்யல, இதுக்கெல்லாம் நான் போனேன். என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பாராளுமன்ற தேர்தல், ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்கிற தேர்தல். நரேந்திர மோடிஜி அவர்கள் பத்து ஆண்டு காலமாக ஒரு சிறப்பான ஆட்சியை நடத்தியிருக்கிறார், ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இல்லாம. இன்னைக்கு இருக்கிற மாநில அரசு மாறி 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 மினிஸ்டருங்க எல்லாம் ஜெயிலுக்கு போற மாதிரி ஒரு எந்த காலத்திலயும் அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்ததில்லை. அந்த பத்தாண்டு வருஷமாக சிறந்த ஆட்சி நடத்துறதுனால இந்தியா பொருளாதார ரீதியில வளர்ந்தனால அஞ்சாவது இடத்துக்கு கொண்டு வந்திருக்காரு, பத்தாவது இடத்துல இருந்து. கண்டிப்பாக இந்த மூன்றாவது முறையாக அவர் ஆட்சி அமைப்பார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்பொழுது நீங்கள் என்னை ஒரு பிரதிநிதியாக தேர்ந்தெடுத்தால் கண்டிப்பாக இங்க வரி வர இருக்கின்ற ஜவுளி பூங்காவை எவ்வளவு சீக்கிரமாக செய்ய முடியுமோ அது செயல்படுத்தி இங்கே நடத்துவதற்கு நடத்துவதற்கு நான் கண்டிப்பாக உங்களோட ஒரு சகோதரியாக, ஒரு தோழியாக நான் கூட இருப்பேன். இந்த சட்டம் வந்து ஒரு நான் கேட்டேன், இதுவும் கேட்டேன், எதுக்காக போலீஸ் வந்து ரெய்ட் பண்றாங்க, எதுக்காக உங்களை வந்து கஷ்டப்படுத்துறாங்கன்னா, எழுபத்தஞ்சுல போட்ட சட்டமா காங்கிரஸ்காரங்க அதுல இருந்து அதை மாத்தாம வச்சிருக்காங்க. இது வந்து எப்படி வந்து தொழிலை வந்து இது பண்ண முடியும்? இது எவ்வளவு அழகான ஒரு விஷயம். இந்த மாதிரி இந்த புடவைகள் எல்லாம் பார்க்க போன நெசவாளர்கள் அவங்க செய்யற புடவை எல்லாம் பார்த்தேன், எவ்வளவு நல்ல விஷயங்கள். ஏன் இது மாதிரி வஞ்சிக்கப்படுறீங்கன்னு என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. ஒரு பெண்ணாக, ஒரு குடும்ப தலைவியாக, உங்களுக்காக குரல் கொடுக்கிற ஒரு சகோதரியாக நான் ஒன்னே ஒன்று சொல்லுகின்றேன், தாமரைக்கு வாக்களிங்கள், ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க. இந்த ரெண்டு பிரதான கட்சி வந்து செஞ்சது போதும். நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்க, நான் இல்லைன்னு சொல்லல, வாய்ப்பு கொடுத்தீங்க. அந்த வாய்ப்புக்கு அவங்க நேர்மையாக இருந்தார்களா அப்படின்னு உங்க நெஞ்சை தொட்டு நீங்கள் கேளுங்கள். கண்டிப்பாக இந்த மாற்றம் வர வேண்டும் என்பதற்காக தாமரை சின்னத்தில் வாக்களித்து ஒரு பெரிய வெற்றியை உங்க என்னை உங்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுத்து என்னை பாராளுமன்றத்துக்கு அழைத்து சென்று உங்களின் குறைகளை தீர்வதற்கு நான் கடுமையாக உழைப்பேன் என்று கூறி, நான் இதே விருதுநகர்ல தான் என் வீடு இருக்கு, பேராளி ரோட்ல நான் இங்கதான் இருப்பேன், உங்களுக்காக செயல்படுவேன். யாரு என்ன சொன்னாலும் சரி, யாரு என்ன சொன்னாலும் சரி. ஏன்னா அடுத்த கட்சிகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பிரதமர் யார் என்று கேட்டால் அவங்களால சொல்ல முடியாது. யார் சொல்லுவாங்க? திமுக கூட்டணியில சொல்லுவாங்களா? அதிமுக கூட்டணி எந்த எந்த ஒரு கூட்டணியிலையும் அவங்க இல்ல. அவங்க யாருக்காக ஓட்டு கேட்கறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. ஆனால் ஒன்னே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், ஒரு நல்ல தலைவன் வேணும். அந்த தலைவர் வந்து இந்த நாட்டை வழி நடத்துற ஒரு நல்ல சிறந்த தலைவரா இருக்க வேண்டும். நல்ல தொலைநோக்கு பார்வையுடன் செயல்படுகின்ற ஒரு தலைவர் இருக்கிறார். கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகளை நான் எடுத்து சென்றால் ஒரு நல்ல தீர்வை கொடுப்பார் என்று எனக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கு. உங்கள் சின்னம் தாமரை, தாமரை, தாமரை. பத்தொன்பதாம் தேதி தேர்தல், ஒரு ஓட்டு விடாமல் சிலிண்டர் வேலை நான் உன்னே ஒண்ணு கேக்குறேம்மா, நீங்க நாங்க டிஎம்கேக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கல்ல, நூறு ரூபாய் குறைக்கிறேன்னு சொன்னாங்க, குறைச்சாங்களாமா? சொல்லல. நாங்க சொன்னா செய்வோம். ஆமா, அதுதான் அவங்க. இது வந்து இந்த கவர்மெண்ட் பண்ற வேலை தான்மா இது. இங்க இருக்கிற மாநில தலைவர் வந்து பண்ற வேலை இது. அதனாலதான் நான் சொல்றேன், இது வந்து தேசத்துக்காக நீங்க அவங்க வந்து முக்கியமா அந்த சிலிண்டர் வேலை இன்னும் மேனிபெஸ்டோ வெளியே வரல. அதனால மேனிபெஸ்டோ வந்ததுக்கு அப்புறம் தான் இதுக்கு நான் பதில் சொல்ல முடியும். கண்டிப்பாக கருணை அவர் தானே எல்லா கேஸ் கனெக்ஷன் ஃப்ரீயா கொடுத்தாரு, தண்ணி கொடுத்தாரு, ஜல் ஜல் ஜீவன் திட்டத்தை கொண்டு வந்தாரு. எல்லா வீட்லயும் ஒரு பைப் இருக்கணும்னு. விவசாயிங்களுக்கு எவ்வளவு ஆறாயிரம் ரூபாய் மாசத்துக்கு வங்கியில வந்து அந்த கணக்குல வந்து விழுறது இல்ல அந்த பணம். ஏதாவது நடுவுல புரோக்கர் வச்சிருக்காங்களா, தரகர் வச்சிருக்காங்களா, எல்லாம் இருக்கு. நிறைய நலத்திட்டங்கள் இருக்கு. ஆனா உங்களிடம் வந்து சேர்க்கறதுக்கு இங்க இருக்கிறவங்க வந்து தடை பண்றாங்க. ஏன்னா இங்க ஒரு பிரதிநிதி இல்லை. அந்த பிரதிநிதியாக நான் இருக்கிறேன் என்று உங்களுக்கு சொல்கிறேன். அதனால நீங்கள் உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்துக்கு வாக்களித்து ஒரு பெரிய வெற்றியை தாருங்கள் தாருங்கள் என்று கூறிவிடு. என்னங்க இவ்வளவு நேரம் நான் பேசினேன் ஐயா, கேட்டுச்சப்பையா? இங்க யாராவது இருப்பாங்க. என்னங்க தங்கம் வந்து அது யார் கையிலயும் கிடையாதுங்க. அது உலகத்துல யாரோ ஒருத்தர் நிர்ணயிக்கிறாரு. தங்கத்தை நான் போட்டு நாங்க என்ன பண்ண போறோம்?
தங்கம் ஒரு லட்சம் ரூபாய் விக்குது, இப்பதான் அள்ள போறாங்க. இதெல்லாம் பேச்சா? வேலை செய்வோம், சாப்பிடுவோம்.
எல்லாருடைய பிரச்சனை ரொம்ப நியாயமானது. அவங்க தங்க விலையை பத்தி கவலைப்படுறாங்க.
எல்லாம் எல்லாமே பண்ணி பண்ணிடுவோம் பண்ணிடுவோம்.
அவர் வந்து நீங்க என்ன இவ்வளவு நேரம் நான் பேசுறேன், நீங்க என்ன செய்வீங்கன்னு கேக்குறாரு.
இப்ப நான் தள்ள முடியாதப்பாங்க,
அண்ணே அண்ணே அண்ணே, உங்க பிரச்சனை மனுவா மனுவா எழுதி கொடுங்க.
ஏங்க அறுபது வயசு வந்து வச்சிருக்காங்களே, பென்ஷன் சிஸ்டம் வச்சிருக்காங்க. அதாவது நீங்க உங்க பிரதிநிதி, இங்க இருக்கிற பிஜேபி பிரதிநிதியை நீங்க வந்து தேடி
அம்மா கொஞ்சம் வழி விடுங்கம்மா, கொஞ்சம் விடுங்க.
நான் தள்ளி
நீங்கள் வந்து அவங்க கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க அதுதான் ஒரு எம்பியோட வேலைங்க.
அசோக்கு அசோக்கு,
நாங்க வந்த உங்க எம்பி வந்து இங்க உட்கார்ந்து உங்களுக்கு இதெல்லாம் செஞ்சிருக்கணும். அவர் செய்ய தவறிட்டாரு.
எதுவா இருந்தாலும் மனுவா எழுதி தர சொல்லுங்க.
அதுதான் நான் சொல்ல வரேன்.
எது அண்ணா எங்க கிட்ட கொடுங்க, அவங்க போட்டோம், எங்க கிட்ட கொடுங்க.
ஓகே, கண்டிப்பாமா செய்யறதுக்கு தான் நாங்க இங்க வரோம். இந்த ஊழலற்ற ஆட்சியை உருவாக்க மோடி அவர்களின் கையை ஓங்க வேண்டும்.
அம்மா இருங்க இருங்க, மனுவா மனுவா தருவாங்கம்மா, கேள்விகள்லாம் விடுங்க.
அவருக்கு நீங்கள் வந்து மூன்றாவது முறையாக வந்து செயல்பட நீங்கள்.
இருங்க இருங்கம்மா, என்னம்மா
அதுதான் நான் இந்த தண்ணி பிரச்சனை தாங்க எல்லா ஊர்லயும் கேட்டுட்டேன். எல்லா வார்டுக்கும் போயிருக்கேன் நான். எல்லா இடத்துலயும் தண்ணீர் பிரச்சனை அதிகமாக இருக்கிறது. அதை வந்து நான் வந்து சட்டமன்ற அந்த எம்எல்ஏ வந்து நான் கே நாங்க கேட்க சொன்னோம். அவர் வந்து இதெல்லாம் நான் பார்க்க முடியாதுங்க, எங்களை வேலை இருக்குன்ட்டாரு. இதுதான் அவங்க பதில். நீங்க ஓட்டு போட்டு கொண்டு வந்த ஆளுங்க தான் இப்படி பேசுறாங்க. அதை தான் நான் சொல்ல வருகின்றேன்.
உங்களுக்காக உழைக்கிற ஆளை பாருங்க. நான் டெஃபினட்டா எல்லா இடத்துல இருக்கிற தண்ணீர் பிரச்சனை ஃபர்ஸ்ட் நான் என்னுடைய பேட்டி எல்லாம் பாருங்க, முதல் வேலையாக தண்ணீர் பிரச்சனை, முதல்ல குடிக்கிறதுக்கு தண்ணி வேணுங்க, அதை முதல்ல பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பா நான் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கேன். நாங்க டெஃபினட்டா இதெல்லாம் இம்மீடியட்டா ஆர்ஓ சிஸ்டம் பிளரிஷ் பண்ணி இங்க வந்து கோயம்புத்தூர்ல வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் அவங்க செஞ்சிருக்காங்க தண்ணி இல்லாத இடத்துல. கண்டிப்பாக நாங்க செயல்படுவோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். உங்கள் நேரத்துக்கும் உங்கள்
நீர் தேர்தல் நிப்பாட்டுங்க.
இருங்க அம்மா, அம்மா அம்மா, அம்மா எழுதி நீங்க அப்புறம் எழுதி கொடுங்க,
உங்களுடைய கவலைகள் எல்லாம் நான் கேட்டு நான் ஒரு
நீர் தேர்தல் நிப்பாட்டுங்க.
எழுதி கொடுங்க.
முதல்ல நீர் தேர்தல் நிப்பாட்டுங்க. படிக்கிற நீட்டு நீட்டை நிப்பாட்டுங்க. ஆமா, பிள்ளைங்க
அம்மா
நீட்டு வந்து ஒரு பெரிய டிஸ்கஷன்மா.
கஷ்டப்படுறாங்க.
அம்மா இருங்க
ஆ
நீட்டு வந்து உங்க உயிரை காப்பாத்துகின்ற ஒரு டாக்டருக்கு தொழில் தெரியுமா என்று நீங்க தைரியமா ஒரு டாக்டர் கிட்ட போய் என் உயிரை காப்பாத்துங்கன்னு சொல்றீங்களே, அந்த ஆளுக்கு கடன் அவனு அந்த ஆள் உண்மையான டாக்டரானு நீங்க எப்படிமா கண்டுபிடிப்பீங்க?
அம்மா, டைம் ஆகி போச்சு. எல்லா பாயிண்ட்டுக்கும் உட்காந்துருக்க முடியாதும்மா.
அந்த அதான் சொ- சொல்றேன், அந்த பிள்ளைய படிக்க முடியல.
அம்மா
ஆ
அதுதான்மா தேர்வுங்கிறது.
விடுங்க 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 விடுங்க, உங்களுக்கு தெரியல, விடுங்கம்மா, விடுங்க விடுங்க, நீங்க ஆரத்தி
இல்ல,
இல்ல இல்ல அதெல்லாம் மனு எல்லாம் கொடுக்க முடியாதுங்க.
எடுங்க.
ஏங்க அப்படி எல்லாம் சொல்லாது.
இல்ல இல்ல, நீட் நீட்டுக்கு நீட்டுக்கு நம்ம இது பண்ணுவோம்.
அவங்க சொல்றது அவங்க உண்மையான குமரல் சொல்றாங்க. அந்த பொண்ணுக்கு படிக்க முடியலங்கிறாங்க. ஆனா நீட்டுங்கிறது வந்து நீங்கள் படித்து தேர்வு பெற்றால் தான் நீங்கள் ஒரு டாக்டர். ஏன்னா இது வந்து உயிரை காப்பாத்துகின்ற ஒரு தொழில். அது மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சிக்கு நீங்க ஒரு முறை தான் நீங்க எழுத முடியும் எக்ஸாம், அதுக்கப்புறம் எழுத முடியாது. ஆனா நீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க எவ்வளவு வாட்டி வேணாலும் நீங்க போய் ட்ரை பண்ணலாம். ஏனென்றால் உயிர் உங்க அவங்க கையில இருக்கிறதுனால. எவ்வளவு பேரு காசு கொடுத்து டாக்டர் ஆகுறாங்க தெரியுங்களாங்க?
கொடுக்க இருக்கிறவங்க கொடுப்பாங்க,
அதை வந்து தடுக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு
இல்லாதவங்க கொடுக்க முடியுமா?
இல்ல இல்ல
என்னங்க
இருக்கிறவங்க கொடுப்பாங்க, இல்லாதவங்க கொடுக்க முடியுமா?
அம்மா, டைம் ஆகி போச்சு, நீங்க முடிங்க, நீங்க எடுத்து எடுங்க.
எதுக்குமா நீட்டுக்கா? நீட்டுக்கு பணமா கேக்குறாங்க?
நீங்க இன்னும் ஏகப்பட்ட பாயிண்ட்டுக்கு போகணும், மக்கள் பார்க்க வேண்டியது
ஆ
அதெல்லாம் இல்லைங்க.
இருக்கு.
எவ்வளவு கோச்சிங் சென்டர்ஸ் இருக்கு, கண்டிப்பா பண்ணு.
அதான் கேட்பாரு. யாரா இருந்தாலும் பாயிண்ட் கேட்டு கொடுப்பாங்க. அது கஷ்டப்படாம கேட்டு
சரி, எது நியாயமோ எது தெளிவா சொல்ல முடியுமோ அது சொல்லுங்க. தயவு செஞ்சு சும்மா நாங்க பண்றேன் பண்றேன்னு சொல்லாதீங்க. சிலது வந்து நடக்கக்கூடிய காரியம். இங்க தறி தொழிலாளிகளுக்கும் சிறு தொழிலாளிகளுக்கும் கண்டிப்பா நம்ம செயல்பட முடியும். தண்ணீர் பிரச்சனையை கொண்டு வர முடியும். மேனிபெஸ்டோ வந்ததுக்கு அப்புறம் நம்ம கேஸ் விலையை பத்தி நிர்ணயிக்க முடியும். நீட்டுங்கிறது வந்து இது வந்து ஒரு கோர்ட்டுக்கு தான் போகணும். அது நாங்க வார்த்தை சொல்ல முடியாது, கோர்ட்ல தான் சொல்லுவாங்க. அது அவங்க அவங்கள புரிய வைக்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் வழி விடுங்க.
எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு நலத்திட்டங்கள் இருக்கு, முதல்ல அதை அவங்களுக்கு போய் சேரட்டும். முதல்ல அந்த நலத்திட்டங்களை சொல்லுங்க. உயிருக்கு பாதுகாக்கிற காப்பீடு வாங்கிக்கோங்க. முதல்ல விலைவாசி வந்து மாநில மாநிலம் கண்டிப்பாக அதெல்லாம் சரி பண்றதுக்கு தான் நாங்க இருக்கோம்.